அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. புது வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வீடு இருக்க இடம் வந்து பனங்காடிக்கிட்ட வரும். விலை வந்து முப்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. அறநூற்றி முப்பது சதுரடி பில்டிங்கு. லேண்டோடு சேர்த்து எண்ணூற்றி பத்து சதுரடி வரும் இடம். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. மாடுலர் கிச்சன் வந்துடும். வீடு வந்து ஓன் யூஸுக்கு கட்டினது. பனங்காடிக்கு பக்கத்தில் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. டைரெக்டாக ஓனர் நம்பர் வரும், ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கண்டக்ட் பண்ணிக்கோங்க.